கொஞ்சம் அழகா தான் இருக்கா, இருந்தாலும் உன் அளவுக்கு வராது. உன் அளவுக்குலாம் அவ பக்கத்துல கூட வந்து நிற்க முடியாது. அதனால நீ ஒன்றும் வருத்தப்படாத சாலினி. வேணா இருந்தாலும் பாரு இந்த மூஞ்ச. நான் வீட்டுக்கு போய் பொறுமையா பாத்துக்கிடுறேன். கொண்டா. ஏய் என்னாச்சு? போட்டோ பார்க்கணும்னு தானே வந்த? பரவாயில்ல கமலி, நான் வீட்டில் போய் பொறுமையா பாத்துக்கிறேன். சரி நான் வரட்டுமா?
ஏம்மா தங்கச்சி கொஞ்சம் இரு, நானும் வாரேன். உன்னை போற வழியில பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணிடுறேன்.
இல்ல வேண்டாண்ணா, நான் வெளியில பிளவுஸ் தைக்க கொடுத்தது வாங்கணும்னு சொன்னல, அதனால நான் வெளியில எல்லாம் போக வேண்டியிருக்கு. நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன். நீங்க வேலைக்கு நேரம் ஆகுதுல்ல, நீங்க கிளம்புங்க. பரவாயில்ல சாலினி, நீ எந்த இடம்னு சொல்லு, இவ வண்டியிலே கூட்டு போயிட்டு அதுக்கப்புறமா கடைக்கு போவாவ. இல்ல இல்ல வேண்டாம், அண்ணனுக்கு எதுக்கு சிரமம், கடையில வேற தேடுவாங்க அவங்க, அதனால அவங்க கிளம்பட்டும். நீங்க கிளம்புங்கண்ணா, உங்களுக்கு நேரம் ஆகுதுல்ல.
பரவாயில்லம்மா, சொன்னா கேளு, நான் பைக்லயே போற வழியில இறக்கி விட்டுறேன் வா.
ஆமா சாலினி, அதெல்லாம் அவங்க கடையில சமாளிச்சுப்பாங்க. நீ போற வழியில எங்க இறக்கி விடணும்னு சொல்லு, அங்க இறக்கி விட்டுட்டு போவாங்க. ம் சரிண்ணா, அப்ப வாங்க போவோம்.
ம் வாமா.
வரேன் கமலி. ஆ சரி, பார்த்து பத்திரண்ணே. ஆ சரி கமலி, வரேன்.
ஏ அம்மா, என்ன முடியுமா அந்த பொம்பளைக்கு? குதிரைவாள் போட்டாலும் குண்டிக்கு கீழே இருக்கும் போல இருக்கு, விரிச்சு விட்டான்னா தரையை தொடும் போல இருக்கு. என்ன முடி பியாய் கணங்கள்லாம் இருக்கு. ஜெகன் மோகினிக்கு கூட இவ்வளோ முடி இருக்காது, அந்த அளவுக்கு என்ன முடி இருக்கம்மா. நமக்கு வரு நாலே நாலு பிஞ்சலா கணங்கா ஒரு முடி. அந்த முடியை வச்சுக்கிட்டு நம்மளையும் ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு திரியும் மானங்கெட்டு போய்.
எல்லாம் என்ன அரிக்குதுலாம் பியான பாரு, தலையை களைச்சு போட்டுட்டு அந்த ஆளா இருக்கியா? சும்மா இருந்தாலும் வாங்கத்தே உங்களுக்கு பியான பாக்கேன்னு கூட்டிட்டு வந்து இருத்திட்டு அவ பாட்டுக்கு இருக்கா.
இல்லத்தே, இப்போதானே உங்கள் குதிரைவாழை களைச்சி விட்ருக்கேன். இனிமேதான் பியானு அப்படியே பம்மும். அதனால கொஞ்சம் மெதுவாக போய் தான் அதை பிடிக்கணும். இல்லாட்டினா அவ்வளவும் ஓடி முடியல போய் ஓடி போய் உட்காந்துக்கிடும். அப்புறம் பியானை கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால தான் மெதுவாக பம்மி பம்மி அதை பிடிக்க போகிறேன். பதடிக்குள்ளெல்லாம் அவ்வளவா இறங்கும். அதனால் அந்த பியானெல்லாம் உங்களுக்கு நான் எப்படி பிடிச்சி தரேன்னு பாருங்க.
என்னமோ ஒன்று ஒரே அரிச்சுக்கிட்டு இருக்கு. பொடுகு தொல்லையா இல்லைன்னா பியானு தொல்லையான்னு தெரியல. எனக்கு ஒரு பியானு இருந்தாலும் நான் கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்படியே தேய்ச்சி தேய்ச்சினாலும் எடுத்து விடுவேன். இப்போ என்னன்னே தெரியல, கையில பியானே கிடைக்க மாட்டேங்குது. ஆனாலும் தலை அரிக்குது. அதனாலதான் சரி நீ பியானை பாக்கேன்னா தான் நானும் சரின்னே.
நல்லா ஜாலியாக சுற்றி திரிஞ்சவளை வீட்டுக்குள்ளேயே போ கடன்னு அடைச்சி போட்டுட்டு வேற என்ன பண்ணுறது? நீ யாரும் போக மாட்டேங்கு. இந்த வெள்ளை பாச்ச மண்டைக்கு நம்ம பியானு பார்க்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் எனக்கு இந்த மண்டையை பார்த்தா கொஞ்சம் வயித்தெரிச்சல் தான். நமக்கெல்லாம் முடி வளர மாட்டேங்குது, இதுக்கு மட்டும் எப்படி தான் இப்படி முடி வளருதோ தெரில.
அப்படி அப்படிதான் நல்லா பாரு, அந்த அப்படியே அங்கே ஊந்துக்கிட்டு வருது பாரு பதடிக்குள்ள.
ஆ பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்கள் வெள்ளை மண்டையில் பெருசாக பியானு தெரிய மாட்டேங்குது பார்த்துக்கங்க.
அது அந்த முடி கலர்லயே இருக்கும், நல்லா பாரு.
ஆ ஆ பார்க்கேன் பார்க்கேன். ஏ அப்பா, மூஞ்ச விட மண்டை என்ன கலராக இருக்குது. பெசாட்டிக்கு இந்த ஆறடி நீள கூந்தலின் ரகசியம் என்னன்னு கேட்டுருவோம்மா. நம்மளும் இந்த மாதிரி வளர்த்தா என்ன அழகா இருக்கும். எத்தே எத்தே
என்னடா சொல்லு ரகசியம்? என்ன ரகசியம்? நான் எப்பயும் தலையில எண்ணெய் வச்சிருப்பேன். நல்லா எண்ணெய் வச்சு தலைக்கு குளிப்பேன், அவ்வளவுதான்.
நாங்களும் எண்ணெய் வச்சு தான் குளிக்கோம். எங்களுக்கெல்லாம் எப்படி முடி வளர முடியுங்க?
ஏது ஒரு சொட்டு எண்ணெயே உள்ளங்கையில ஊத்திட்டு அதை கை முழுக்க ராவி மண்டையில தேய்ச்சிட்டு போறது உனக்கு எண்ணெய் தேய்க்காதா?
ஆமத்தே, அப்படி தேய்ச்சாதானே முடி சைனிங்காக ஹேர் ஸ்டைல்லாம் நல்லா அழகா உதிரி உதிரியா இருக்கும். நிறைய அள்ளி தப்புன்னா மூஞ்சி பூரா எண்ணெய் வடிஞ்சுக்கிட்டு கேவலமெல்லாம் இருக்கும் மூஞ்சி.
நல்லா குளு குளுன்னு எண்ணெயை மண்டையில வச்சாதான் நல்லா இருக்கும் முடி. உன்னை மாரி தேய்ச்சன்னா வேற முடி இப்படி பிஞ்சலா கணங்கா தான் போவோம்.
என்னமோ போங்கத்தே, இருந்தாலும் நீங்க உங்க முடியோட ரகசியத்தை என்கிட்ட ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிய. சும்மா என்ன தேய்க்கணும்னு ஏமாத்துறிய. உங்களுக்கு பொறாமத்தே. நீங்க சொன்ன ரகசியத்தை சொன்னீங்கன்னா நாங்களும் அதே மாதிரி செஞ்சு உங்களை விட முடி நீளமா பெருசா வச்சுக்கிடுவோன்னு உங்களுக்கு பொறாம. அதனால நீங்க ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிய.
ஆமா, இவகிட்ட மறைக்காத. பெனாயில் எடுத்து தேயிலா நல்லா முடி வளரும்.
எத்தே உண்மையாவா? அப்ப பெனாயில நானே எடுத்து தேய்ச்சா உங்களை மாதிரி நல்லா அழகா முடி வளருமோ?
ஆமா, தேய் தேய் நல்லா தேய் வளரும்.
யூடியூப்பை திறந்தா ஆள் ஆளுக்கு என்ன வியாபாரம் பண்ணியாவ, ஹேர் ஆயில் வியாபாரம்னு. நம்மளும் அப்ப பண்ணணும் போல இருக்கே. யாருமே இந்த ரகசியத்தை சொன்னது இல்லையே. நம்ம அத்தை கிழவி மண்டையை வச்சு நம்மளும் பெனாயில் வியாபாரம் பண்ணிடலாமோ? ஹேர் ஆயில் சூப்பரா இருக்கும், எங்க அத்தையை மாதிரி முடி வளரும்னு. எத்தே, பெனாயில எப்படி எண்ணெய் கூட கலந்து கலந்து தேய்க்கணுமோ?
ஆமா, செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் எடுத்து அதுல பெனாயிலே ஆசிட் எல்லாம் கலந்து தேய்க்கணும்.
என்னது ஆசிடா? ஆசிட தேய்ச்சன்னா அந்த அளவுக்கு கருவிருமா அவ்வளவோ?
பரவாயில்லையே, அந்த அளவுக்காவது உனக்கு அறிவு இருக்க. மண்டையில களிமண்ணு தான் இருக்குன்னு நினைச்சேன் உனக்கு.
போங்கத்தே.
எல்லாம் தலையை அப்படி இது பண்ணாத, வலிக்குது.
இல்லத்தே, பியானு பியானு ஒரு பியானு வந்துச்சு, அதை அப்படியே குத்துனேன், வேற ஒன்றும் இல்லை.
எல்லாம் தலையிலே வச்சு ஈரு பியானெல்லாம் குத்தாதலா, கையில எடுத்துதா நான் வேணா குத்திக்கிடியே.
வேண்டாம் வேண்டாம், நானே குத்திக்கிடியேன். வேணா நான் பியானை பறக்கி பறக்கி தருவேன் உங்கள் கையில். நீங்கள் கொள்ளாமல் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கிடணும். அப்புறம் கடைசியாக எல்லாத்துக்கும் பியானு சண்டை போட வைக்கணும். அப்படி பண்ணுவோமா?
ஊர்ல அவ அவளுக்கு இருக்க மருமவ பாரு, என்ன நிலா இருக்கா கூரா. இப்படி ஒரு கூறு கட்டவள போய் என் மகன் இழுத்துட்டு வந்திருக்கான் பாரு. எல்லாம் என் தலை எழுத்து.
தலையில் எழுதியிருக்கா? ஒன்றும் எழுதலையத்தே.
அது வெளியெல்லாம் தெரியாது, கடவுள் உள்ள எழுதியிருப்பான்.
எத்தே, அப்போ மண்டையை பொளந்து பார்த்துருவோமா என்னதான் எழுதியிருக்கான்னு?
ஏடா எனக்கு நீ பியானே பார்க்காண்டாளா? ஓடங்க.
எத்தே எத்தே என்னாச்சு?
நீ என் மண்டையை பொழந்தாலும் பொழந்துருவா. தூர வாங்க, நானே பியான் சிப்பி எதையாவது போட்டு வாரிக்கிடியே.
ஐயா ஐயா அத்தே, மண்டையை கொண்டாங்க, எனக்கு நேரமே போமுண்டுங்க. நான் உங்களுக்கு அழகா பியானை பார்க்கேன்.
பியானை பார்த்தா பியானை மட்டும் பாருலா, ஏழரைய கூட்டாத.
ஆ சரித்தே சரித்தே. எத்தே, உங்களை பார்க்க இந்த வயசான சூனிய கிழவிவெல்லாம் இருக்கும் தெரியுமா? பியாய் படத்துலலாம் அந்த பியாய் கணக்கு அப்படியே தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு பாட்டி கணக்கா இருக்கிய தே. சரி சரி ஏத்தே, கோவப்படாதீங்க.
தெரியாமல் உளறிட்டேன். உண்மையெல்லாம் உளறிடுறேன் பார்த்துக்கிடுங்க. இப்படிதான் அப்பப்போ. உங்கள் வெள்ளை மண்டையில் பியானு இருக்குதே தெரிய மாட்டேங்குதே. முடியும் பியானு கலரு மண்டை எல்லாம் ஒரே கலரில் இருக்கா, அதனால கண்டே பிடிக்க முடிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா, கருப்பா இருக்கே தலையில பியானு கருப்பா இருக்கும், வெள்ளை பச்சை மண்டையில வெள்ளையா தான் இருக்கும் பேனு. கவனமா பார்க்கணும் பத்துக்க.
ஆமாம், அந்த குட்டியாக குண்ணிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் மண்டையில் அப்படியே நல்லா ஒட்டிக்கிடுது. சுரண்டி சுரண்டி தான் எடுக்க வேண்டியிருக்கு.
ஆமா அப்படிதான் இருக்கும், பார்த்து பார்த்து.
எத்த இங்கே பாருங்க, பெரிய பொத்தக்கடா.
எங்க காட்டு பாப்போம். அட ஆமா, என்ன பெரிய பேனு.
இந்தாங்கத்தே பிடிங்க, பியானை கொன்னுறாதீங்க. நான் பிடிச்சு பிடிச்சி அவ்வளோத்தையும் தருவேன். எல்லா பியானையும் ஒன்றா வச்சு சண்டை போட வைக்கணும் என்ன, அப்புறம் கடைசியில் நெருப்பில் போட்டு கொளுத்திடுவோம். பொடு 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 பொடுன்னு அவ்வளவும் செத்துரும்.
ஏன்னா பியானெல்லாம் நான் அவ்வளோ நேரம்லாம் வச்சுக்கிட முடியேன். பியானு காத்துல பறந்துட்டு எங்கன்னா ஏறிக்கிடம்ல. ஒரு பியானு கீழே விழுந்தாலும் நம்ம தலையில 9 பியானு ஏறுமா.
உங்களுக்கு தானத்தே யாரும் யாருன்னா ஏறிட்டு போட்ட விடுங்க, பத்திரமா வச்சுக்கிடுங்க.
அந்த பியானு நான் இப்படியே வச்சிருக்கேன், உன் மேலதான் ஏறும் பாரு.
எத்தே என் மேலெல்லாம் ஏற்றி விட்டுறாதீங்க, அப்பனா கொன்னுருங்க கொன்னுருங்க.
அதெல்லாம் நான் அப்பயே குத்திட்டேன்.
எத்தே ஈரம் இருக்கு நிறைய, ஆனால் பொக்கீரா இருக்கு பார்த்துக்கிடுங்க.
அப்ப எல்லாம் குண்ணி பொறிச்சுட்டா இருக்கும். அப்ப நல்லா பாருடே, அங்கங்க நிறைய குண்ணியா இருக்கும், நல்லா கவனமா உத்து பாரு.
அதுதான் ஒன்றும் கண்ணுக்கு தெரிய மாட்டுங்க.
அதுதான் எனக்கு ஒரே அரைச்சிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கேன். உட்கார்ந்து கடிச்சு கடிச்சு எனக்கு அதுதான் ஒரே கையை சும்மா இருக்க முடியல. பெரிய வேணும்னா அப்படியே நான் தேய்ச்சி தேய்ச்சே எடுத்து போடுவேன். இந்த குட்டியாண்டு இருக்கிறது தான் கடிச்சு வைக்குது நம்மளை. அதான் ஓயாம தலை அரிக்குது. என் தலையில ஒரு பியானு நான் வைக்க மாட்டேன், உடனே எல்லாம் எடுத்துருவேன். இப்போ இந்த பியானு வரையே மாட்டேங்குது சீப்லையும்.
எத்தே பொய் சொல்லாதீங்க தே, இவ்வளோ முடி இருக்கு, இவ்வளோ முடி இருக்கையிலுக்கு தான் பியானு இருக்குமா. எங்களை மாதிரி கொஞ்சோட முடி இருக்கைய தலையில தான் பியானே இருக்காதான்.
இது என்னடா புது பொருளியா இருக்கு?
ஆமத்தே உண்மைதான். பியானு எல்லாம் உரத்த பியாண்டு பியாண்டு உங்களுக்கு உரத்த தலையில நிறைய வச்சிரும். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ முடி இருக்குன்னு நினைக்கேன்.
சீ, ஒழுங்கா பியானோ வரலாம், கண்டதையும் பேசாத, அருவருப்பா இருக்கு.
ஆமத்தே, அப்புறம் எதுக்கு தலையில கை வச்சேன்னா அதுக்கப்புறம் கையை கழுவிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியாவ. தலையில இந்த மாதிரி அசிங்கெல்லாம் இருக்கும்னு தான்.
இவா ஒருத்தி, இவா கிட்ட தலையை கொடுத்துக்கிட்டு நம்ம கேவலப்பட்டுக்கிட்டு நடக்கும்.
எத்தே நீங்க அப்படியே தூக்கம் வந்தா தூங்குங்க. உங்களுக்கு பியான் பார்த்தா அப்படியே எதமா தூக்கம் வரும்ல இல்லையோ?
எங்களா கொஞ்சம் சுகமா இருக்கும் தூங்கலான்னு பார்த்தா நீ தான் தொண தொண தொணன்னு பேசிய உயிரெடுக்கிய. கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியாக்கோ.
வேற எனக்கும் நேரம் போகணும்ல. சரி நீங்க தூங்குங்க, நான் உங்களுக்கு பியானை பார்க்கேன். கொஞ்சம் குனிங்கத்தே.
இவகிட்ட பியானை பார்க்க வந்துக்கிட்டு இவ முடிய பிடிச்சிக்கிட்டு அவ இஷ்டத்துக்கு போட்டு நம்மளை போட்டு பாடாப்படுத்தியா. இங்க இழுக்கா அங்க இழுக்கா, அப்படி தள்ளியா இப்படி தள்ளியா, நம்ம மேல இருக்க கோவத்தெல்லாம் இப்படி அப்படியே முடிய பிடிச்சி இழுத்து தீத்துக்கிட்டியான்னு நினைக்கேன். இரு நான் தான் வாரேன்.
ஓடுங்க. கல்ல கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்ல காணுங்கிற கதையா தான் இருக்கு. ஊர் முழுக்க இந்த நாய் அட்டகாசம் பெலத்த அட்டகாசம் ஆகி போச்சு. என்ன நாயம்மா, ஒரு இடம் நடமாட விட மாட்டேங்குது. நாய் வண்டியை வர சொல்லி முத அந்த நாய் வேலையெல்லாம் பிடிச்சு கொடுக்கணும். நானே போக்கடை இல்லாம திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த நாய் வேற நம்மளை இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கு. பெரிய பொண்ணை பார்த்து எத்தனை நாள் ஆகுது, வெளியே தெருவுக்கு வரையே முண்டங்க. அவளை போய் முத பார்த்துட்டு வருவோம். அது மாமியார் இருந்தாலும் பரவாயில்ல, எப்படின்னா அவளை கூப்பிட்டு பேசி ஆகணும். பாவம் பெரிய பொண்ணு, அவளுக்கு நம்மளே மாதிரி அறிவு இல்லை. அதனாலதான் மாமியார்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரியாம இருக்கா.
ஏ அப்பா, என்ன பெரிய பியானு, ரத்தத்தை என்ன நீ குடிச்சிருக்கு. இரு, உன்னைய குத்தி கொன்னுடுறேன். சாவு.
அட கடவுளே, பெரிய பொண்ணா இது? எப்படி இருந்த பெரிய பொண்ணு இப்படி ஆயிட்டா? மாமியாருக்கு பியானு பார்த்துக்கிட்டு இருக்காளே. ஒருவேளை வீட்டிலே இருந்து மாமியாரும் மருமவளும் ரொம்ப சமரசமாயிட்டாவளோ என்னன்னு தெரியலையே. பெரிய பொண்ணை கூப்பிட்டு பேசி ஆகணுமே. அந்த பொம்பளை என்ன பண்ணுது, தூங்கிட்டு தான் அடக்குன்னு நினைக்கேன். ஆமா, தலை தொங்கிருச்சு. பியானை பார்த்தே தூங்க வச்சுட்டா போல இருக்கு அவ மாமியார. ஏ பெரிய பொண்ணு,
தே எத்தே தூங்கிட்டீலோ?
ஏ பெரிய பொண்ணு,
அட யார் அது நம்மளை கூப்பிடுறது? ஏ எலா உமா,
ஏலா மெதுவா மெதுவா, உங்க மாமியாருக்கு கேட்டுற போது இங்க வா, மெதுவா வா. அந்த பொம்பளை முழிச்சிராம நல்லா தூங்கிட்டு அடக்கு.
ஆ இரு, இந்த வாரேன்.
காக்கா ஓடு, காட்டுக்குள்ள வந்து கரைஞ்சிக்கிட்டு.
ஏலா உமா,
ஆ வா பெரிய பொண்ணு, உன்னைய பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. உன்னைய பார்க்கவே எனக்கு பாவமா இருக்கலாம்.
ஏலா உமா.
ஆமா, உன் மாமியார் உன்னைய என்னான்னு கொடுமைப்படுத்துது, பியானெல்லாம் பார்க்க சொல்லுது.
அட நீ வேற, எனக்கு நேரம் போக மாட்டேங்குன்னு நான் தான் அந்த மண்டையை பிடிச்சி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அடிப்பாவி.
ஆமாம், வேற வீட்டிலே என்ன பண்ணுறது? பாத்திரம் சட்டி பானையாக கழுவிக்கிட்டு சோறு கறி ஆக்கிக்கிட்டு எவ்வளோ நேரம் இருக்க, அதுக்கப்புறமும் போர் அடிக்குதுல்ல. ஆமாம், நீ எப்படி வெளியே வந்த?
அதை ஏன் கேக்குற? எங்க அத்தை கிளவிட்ட நான் வேலைக்கு ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்து காசு கொண்டு வந்து உங்ககிட்ட தாரன் சம்பளத்தை இனி விடுங்க அப்படின்னு அந்தால சரி போயிட்டு வான்னு அனுப்பி விட்டுருச்சு. ஆனா எந்த ஹோட்டல்ல எங்க போய் வேலை செய்ய என்னன்னு தெரியல. நீ வந்துடுறியா? நம்ம ஏதாவது ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சு சம்பாதிச்சுட்டு வரலாம். வீட்டுல பாத்திரம் சட்டி பானைலாம் கழுவுனா யாரு காசு தாரா? வெளியே போய் கழுவுனாலாவது காசு தருவாவ.
அட இது கூட நல்ல ஐடியா தான். ஆனால் எங்கள் வீட்டில் சொன்னால் ஒத்துக்கிட முடியாவுல, எங்கள் மானத்தை வாங்குறதுக்கு இருக்கியான்னு சொல்லி திட்டி விடுவாவ.
சரி, உங்க மாமியார்கிட்ட சொல்லு, ஏதாவது ஆபீஸ் வேலைக்கு போறேன்னு சொல்லு. சொல்லிட்டு போய் ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டு வருவோம்.
ஓ அப்படி சொல்றியோ?
ஆமா.
கை நிறைய சம்பளம் அப்படி இப்படின்னு ஏதாவது அடிச்சு விடு. முன்னாடியெல்லாம் நீ ஒரு ஹோட்டல் வச்சுக்கிட்டு திரிஞ்சிய, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹோட்டல்ல போய் நம்மளும் வேலை செய்வோம். வீட்டிலே இருந்து செஞ்சாலும் யார் நம்மள மதிக்கா? ஒரு 10 பைசாவும் தர மாட்டாவ, நம்மள ஒரு மனுஷியாவும் மதிக்க மாட்டாவ. வெளியே வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு வா போவோம்.
சரி, நான் அப்புறம் எங்கள் வீட்டில் பேசிட்டு உனக்கு நான் சொல்கிறேன்.
ஆ நல்லா ஆபீஸ் வேலையா சொல்லு, அப்பதான் விடுவாவ.
ஆ சரி.
சரி இப்ப வாரியா, நம்ம எதனா வேலை தேடி போலாம்.
ஐயோ, எங்கள் மாமியார்ட்ட சொல்லாமல் கொள்ளாமல் வந்தேன்னா அவ்வளவுதான். வேற ராத்திரி வந்து ஏதாவது எங்கள் வீட்டுக்கார்ட்ட முட்டி விட்டு பஞ்சாயத்தை கொண்டு வச்சிரும்.
ஏ அதுதான் இப்ப நல்லா தூங்கிட்டு அடக்க. வா, ரெண்டு பேரும் கையை காலை பிடிச்சு கொண்டு உங்க வீட்டு வாசல்ல தூங்க போட்டு வருவோம்.
அப்படின்னா சொல்கிற?
ஆமா.
சரி வாப்போ. அப்புறம் எந்திரிச்சப்புறம் என்னைய தேடிச்சுன்னா என்ன பண்ண?
தேடிச்சுன்னா ஒரு இன்டர்வியூக்கு கூட்டாத போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளி. வா, இப்போ உங்க மாமியாரை கையை காலையும் பிடிச்சு கொண்டு போய் வீட்டு வாசல்ல போட்டு வந்துருவோம்.
ம் சரி. ஏலா உமா, நீ தலையை பிடி, நான் காலை பிடிக்கே.
ஆ சரில. மரண தூக்கம் தூங்குது போல இருக்க உங்க மாமியாரு.
ஆமாளா, அமைதியாயிரு.
பெரிய பொண்ணு, உனக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன ஐடியாளா?
நாளையில இருந்து உனக்கு பிரச்சனையே இருக்காது, அந்த மாதிரி ஒரு ஐடியா சொல்றேன்.
சொல்லு பாப்போம்.
நேரா கொண்டு போய் உங்க மாமியாரத்துக்கே களத்துல போட்டுருவோமா?
அட குந்தாணி, என்னைய கொலை கேஸ்ல உள்ள போக வைக்க பிளான் பண்ணிட்டாதானே?
அப்படி இல்ல பெரிய பொண்ணு, உனக்கு ஒரே நல்ல பிரச்சனை தீந்துரும்ல, அதான் பார்த்தேன். சரி வேண்டாம் விடு.
ஒழுங்கு மரியாதையா தூக்கு.
ஆமா, வீட்டுல உங்க மாமனார் இல்லையோ?
அவரு பிள்ளையில கூட்டிட்டு ஏதோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறேன்னாரு, போயிட்டு அங்கன்னு அனுப்பி விட்டாச்சு.
ஓ சரி சரி. எம்மா என்ன நீ போனாங்கன்னா கிடக்குது உங்க மாமியாரு.
ஐயோ, வாயை மூடிட்டு வாழா, எந்திரிச்சிட போகுது.
நீ ஏண்டி என் புருஷனை இப்படி கஷ்டப்படுத்தின? உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. இந்த போட்டோ இனிமே இங்க இருக்கவே கூடாது. இப்பவே இதை கிழிச்சு நான் எறிகிறேன் பாரு. ஆனா ஒண்ணு, நீ போனதுலயும் எனக்கு சந்தோஷம்தான். நீ போனதுனால தானே என் சந்தோஷம் எனக்கு கிடைச்சாரு. அப்படியே போயிரு. இந்த டைரியை எடுத்து படிக்கலாமா வேண்டாமா? அவளுக்காக எழுதின டைரி நம்ம வீட்டுக்காரு. இதை பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி, அவளுக்காக அப்படி என்னதான் எழுதியிருக்காருன்னு பார்ப்போம். பாரு, என் புருஷன் பேர் பக்கத்துல இவ பேரை போட்டு வச்சிருக்காரு. என் புருஷன் இன்னொருத்திக்காண்டி இவ்வளோ கவிதை எழுதி வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது என் இதயமே வெடிச்சு நின்றும் போல இருக்கு. இந்த கவிதையெல்லாம் நீ அவளுக்காக எழுதியிருக்க, ஆனால் அந்த கவிதையெல்லாம் எனக்கு எழுதின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. என் காதலை நீ என்னைக்கு தான் புரிஞ்சுப்பேனே தெரியல. இதுக்கு மேலே இந்த கவிதையெல்லாம் படிக்க எனக்கு மனசுல தெம்பு இல்லை.
<laughs>
சாமி நீங்களா?
முற்பிறப்பில் அவன் செய்த சிறுபிழையே குற்றமிலா குணவெதியை பெண்ணழகு உன்னை மறந்து பெண்ணென்ற பேய் பிடித்து சிக்கினான். உன் உயிர்காதல் பிறைதெழும் நாளில் உன்னை வந்து சேரும். ஈசன் அவன் விலைமாது பிடியில் இருந்து உன்னை விலக்கி அவன் உயிர் காப்பான். சோதனை காலம் தீர்ந்து உன் குறை தீரும் மகளே. நீ நீயாய் இருந்திடு, நீ அவன் வசம் சேர்ந்திடுவாய். <laughs> போ போ, அவனை வணங்கி செல், உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
என்ன இந்த சாமியார் திடீர் திடீர்னு நம்ம முன்னாடி வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போறாரு. ஆனா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் சொன்னாரு, நீ நீயா இரு, உன் அன்பு அவனை வந்து சேரும் அப்படின்னு என்னமோ சொன்னாரு. ஏன் இப்படி சொல்றாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. சரி, நம்ம சாமி கும்பிட்டுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். அத்தை நம்மளை தேடுவாங்க. என்னைக்கு தான் என்னோட அன்பு அவருக்கு புரியும்னு தெரில. கடவுளே, சீக்கிரம் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரு. அவரை கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே நான் நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் கனவு கண்டு வாழ்ந்துட்டு இருந்தேன். தயவு செய்து அவரை சீக்கிரம் என் கூட சேர்த்து வை கடவுளே. இதுக்கு மேலே என்னால் தாங்கிக்க முடியாது. எனக்கு ஒவ்வொரு முறை உன் மேலே கோவம் வந்தாலும் உன்னை தான் நான் மறுபடியும் மறுபடியும் தேடி வரேன். சீக்கிரம் எங்களை சேர்த்து வச்சிரு.